உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் இந்த ஆகஸ்ட் மாத வாக்குத்தத்தமாக உங்களுக்கு என்ன வசனம் கொடுக்குறாங்கன்னா, அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியில் போடுவார்கள். எக்கச்சக்கமா கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்களா ஏசுகிட்ட? இது பத்தல, அது பத்தல, எப்படி வாழ்றது, எப்படி என் குடும்பத்தை நடத்துறது, எக்கச்சக்கமா முறையிட்டுட்டீங்கல்ல. அதனாலதான் ஏசு பார்த்தாங்க, சொல்றாங்க, அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து உங்கள் மடியில் போடுவார்கள். கையில கொடுக்க போறது இல்ல, மடியிலே கொட்டிடுறேன் அப்படின்றாங்க. நல்லாவே கொடுத்துடுறேன், நல்லாவே செய்துறேன், நன்றாக உங்களுக்கு அளக்கப்படும் இந்த மாசம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களாங்க? உங்களுடைய கம்ப்ளைண்ட் அவர் ஏத்துக்கிறாரு. என்னங்க, இயேசு பேச்சுலராகவே இருந்து இந்த பூமியில இருந்து போயிட்டாரு, எங்களை மாதிரி குடும்பத்தை நடத்தலையே, அவருக்கு ஒன்றும் தெரிலன்றீங்களா? இல்லை, இயேசுவுக்கு நம்ம வீட்டுல என்ன தேவைகள் இருக்கு நம்மளை விட அவருக்கு தான் அதிகமா தெரியும். அதனால இந்த தடவை இந்த தடவை இந்த மாசம் உங்களுக்கு நன்றாக அளக்கப்படும், சரிந்து விழும்படி மடியில் கொட்டப்படும், வாங்கிக்கோங்க. சரிங்களாங்க? குழந்தை இல்லாம யாராவது இருக்கிறீங்களா? கேளுங்க, பொருத்தனை பண்ணி கேளுங்க தேவன்கிட்ட. உங்க மடியில் குழந்தை கொடுக்கப்படும், மடியில் கொட்டப்படும் சொல்றாங்கல்ல, மடியில குழந்தைய வாங்கிக்கோங்க. பொருத்தனை பண்ணி ஜெபம் பண்ணுங்க, விட்டுறாதீங்க, இயேசுவை விட்டுடாதீங்க இந்த மாசம். ஓகேங்களா? குழந்தைய வாங்கிக்கோங்க உங்க மடியில, அதிகமாக பெற்றுக்கொள்வீங்க. சரிங்களா? சந்தோஷமா இருங்க ஆகஸ்ட் மாசம். ஓகேங்களா? தேவன் எல்லாத்தையுமே நம்ம முறையீட்டை கேட்டுட்டாருங்க. சரிங்களா? நம்ம எலியா தீர்க்கதரிசி இருக்காங்கல்ல, அவங்க சாரிபாத் ஊருக்கு போறாங்க. வேற ஊருங்க, தெரியாத ஊருங்க. அங்க போறாங்க. அந்த வாசலான தான் நிக்கிறாங்க. ஒரு பாவமான ஒரு பெண் அங்க விறகு பொறுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட கேக்குறாங்க, உன் சாப்பாடு குடுமா அப்படின்னு கேக்குறாங்க. உடனே அவ கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டா. யாருன்னே தெரியாது அவரை. ஆனா அவ சொல்றா, எங்க வீட்டுல வந்து மாவு இல்ல, எண்ணெய் இல்ல, ஒண்ணும் இல்லைங்க, என்னங்க வாழ்க்கை, நான் செத்துடலாம்னு நினைக்கிறேன். இப்படி நிறைய பேர் முறையிட்டு நின்றுட்டு இருக்கீங்களா? கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? தேவன் உங்களுக்கு ஒன்றும் கொடுக்கல அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? தேவன் உங்களுக்கு அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாக கொடுக்க போறாரு. வெறுமையா உட்கார்ந்துட்டு இருக்கீங்களா? தேவன் நன்றாக அளந்து கொட்டுவார். நம்ம ரூத் இருக்காங்கல்ல, பரவாயில்ல, ஒண்ணுமே இல்லை, வெறுமையா உட்கார்ந்துட்டு இருக்கேன், சாப்பிடணும் இல்ல, நான் தரையில விழுந்ததையா தூக்கிட்டு வந்துடுறேன்னு போறாங்க. போவாஸ் என்ற வயலுக்கு போறாங்க. அவனுடைய வயல் அது.
அனுமதி கேட்கிறா. கொஞ்சம் தரையில விழுந்த அந்த கதிர், இந்த கோதுமையை மட்டும் எடுத்துட்டு போயிடுறாங்க அப்படின்னு கேட்கிறா. உடனே இந்த போவாஸ் என்ன பண்றா பாருங்களேன். ரூத் மூன்று பதினேழு, அவர் நீ உன் மாமியார் அண்டைக்கு வெறுமையாக போக வேண்டாம் என்று சொல்லி அந்த ஆறு படி வார்கோதுமையை எனக்கு கொடுத்தான் அப்படின்னு ரூத்து அவங்க மாமியார்கிட்ட சொல்றா. ஆறு படி கோதுமை, ஒரு நல்ல மூட்டைய ஓப்பன் பண்ணி அதுல இருந்து ஆறு படி கோதுமைய ரூத்து கையில கொடுத்து விட்டான். வெறுமையா நான் தரையில இருந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னான். ஆனா நன்றாக அளந்தான். போவாஸ் இருக்கானே, சாதாரணமா அளக்கல, ஆறு படி கோதுமை அளந்து அந்த பொண்ணுக்கு கொடுத்துட்டான். எடுத்துட்டு போமா, வெறுமையா ஏமா உட்காந்துட்டு இருக்க, உங்க மாமியார் வேற அங்க பசியா இருப்பாங்க, எடுத்துட்டு போ, நீ ஏன் தரையில உள்ளதெல்லாம் பொறுக்கிட்டு கிடக்குற சொல்லி நன்றாக அளந்தான். உங்களுக்காக நன்றாக அளக்கக்கூடியவர்களை தேவன் உண்டாக்கி கொடுப்பார். சரிங்களாங்க? நன்றாக அளந்து கொட்டுவதற்கு போவாஸ் போன்ற ஆட்களை தேவன் இந்த மாசம் உங்களுக்காக ஏற்படுத்துவார். ரூத்துக்கு தேவன் உருவாக்குனார்ல, போவாஸ் என்ற ஒரு ஆளை எழுப்புனார்ல, அத மாதிரி நன்றாக அளப்பாங்க உங்களுக்கு. உங்களுக்காக நன்றாக அளந்து உங்க மடியில போடுவாங்க. சரிங்களாங்க? எந்த கம்ப்ளைண்டும் வராது, எதுவும் முறையிட மாட்டீங்க தேவன் கிட்ட. நன்றாக அளக்கப்படும், மடியில் கொட்டப்படும். சரிங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க பா. உங்க பிள்ளைங்க எக்கச்சக்கமா கம்ப்ளைண்ட் பண்றாங்க, முறையிட்டு நின்றுட்டு இருக்காங்க. இது இல்ல, அது இல்ல, வெறுமையா நிக்கிறேன், குழந்தை இல்ல, அது இல்ல அப்படின்றாங்க. பா, நன்றாக அளந்து இந்த மாசம் உங்க பிள்ளைங்க மடியில போடப்படும், எல்லாமே கொட்டப்படும். நன்றி அப்பா. உங்க பிள்ளைங்களுக்கு நன்றாக அளந்து கொடுத்துடுவீங்க, நன்றாக செய்திடுவீங்க இந்த மாசத்துல. நன்றி அப்பா. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்கள் ரத்த குட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. சாமி, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்க நரகத்துல தூக்கி போட்டுருவீங்க. வேண்டாம்ப்பா, அங்கெல்லாம் எங்களை அனுப்பாதீங்கப்பா. எங்களுக்கு பரலோகம் கொடுங்கப்பா.
உங்க ரத்தத்தை கொண்டு எங்க பாவங்களை நல்லா கழுவி எங்களுக்கு பரலோகத்தை கொடுங்க சாமி. அடிச்சு உதச்சி திருத்தி எங்களை பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அதுக்காக தான்ப்பா உங்களை நாங்க வணங்குறோம். எந்த ஒரு நொடி நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்டு இருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்டு இருக்கோம். அந்த ஒரு நொடி நீங்க உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கொடுப்பீங்க. அந்த உடம்பை பெற்றுக்கொண்டு நாங்க ஏஞ்சல்ஸ் மாதிரி பறந்து மதிய வானத்துல வந்து உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணம் எங்க வாழ்க்கையை விட்டு நாங்க இழந்துடக்கூடாதுப்பா. பரிசுத்தமா வச்சுக்கோங்க. அந்தி கிறிஸ்து ஆட்சியில எங்களை விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. அந்த ஏழு வருஷம் கொடுமையான அந்த வருடங்கள்ல எங்களை விட்டுட்டு போயிடாதீங்க. மூன்றாவது தடவை இந்த பூமிக்கு வருவீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியில நீங்க தங்குவீங்க, ஆட்சி செய்வீங்க. அந்த ஆட்சியை நாங்க பார்க்க விரும்புறோம் சாமி. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.